வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்று இதற்கு பெஞ்சல் என்று பெயர் சூட்டப்பட்டது. இந்த புயல் காரைக்கால் மற்றும் மகாபலிபுரத்துக்கு இடையே புதுச்சேரி அருகே கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. அதன்படி கடந்த சில தினங்களாக புதுச்சேரியில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்த நிலையில் காலை முதல் மிதமான மழை பெய்து வந்தது. பிற்பகல் முதல் கனமழை புதுச்சேரியில் பெய்து வருகின்றது. இதனால் நகர பகுதி முழுவதும் ஆறு, குளம் போல் மழை நீர் தேங்கி வெள்ளக்காடாக புதுச்சேரி காட்சியளித்தது. இதனால் சாலையில் சென்ற வாகன ஓட்டிகள் கடுமையான சிரமத்திற்கும் ஆளாகினார்கள். மேலும் தொடர்ந்து பெய்த கனமழையால் வெங்கடா நகர், ரெயின்போ நகர், பாலாஜி நகர், பூமியான்பேட்டை, ஜவஹர் நகர், லாம்பெட் சரவணன் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் 20,000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் மழையில் சூழ்ந்தது. இதனால் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் பொதுமக்களும் கடுமையான அவதிக்கு ஆளாகினார்கள். மழை நீர் தேங்கும் இடத்தில் மின் மோட்டார்கள் மூலம் மழை நீர் வெளியேற்றப்பட்டது. தொடர்ந்து கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு வருவதால் பொதுமக்கள் யாரும் கடற்கரைக்கு செல்ல வேண்டாம் எனவும் ராக் மற்றும் பாண்டி மெரினா கடற்கரைக்கு செல்லும் வழிகளும் அடைக்கப்பட்டது. சுற்றுலா தலங்களும் மூடப்பட்டது. தொடர்ந்து பெய்த கனமழையால் கிழக்கு கடற்கரை சாலையில் மழை நீர் தேங்கியதால் பெருநகரங்களுக்கு செல்லும் புதுச்சேரி அரசு பேருந்துகள் முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டது. அதேபோன்று திரையரங்குகளில் மாலை மற்றும் இரவு காட்சிகளும் ரத்து செய்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டிருந்தது. கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு அலைகள் ஆர்ப்பரித்து வருவதால் மீனவர்களும் கடந்த 7 நாட்களாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் உள்ளனர். மேலும் மழைக்காலம் முதல் கனமழை பெய்து வருவதால் புதுச்சேரியில் சாலைகள் முழுவதும் மழை நீர். இதனால் சாலையோரம் உள்ள மின் மாற்றிகள் மற்றும் டிரான்ஸ்பார்மர் சுமார் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் வெடித்து சிதறியது.